இன்றைக்கி ஒரு பர்த்டே பாப்பாக்காக தான் ப்ரௌனி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சிக்ஸ்த்து பர்த்டே வருதுன்னு சொல்லிட்டு மதுரையிலேருந்து நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இவங்க ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. நம்ம ப்ரௌனி சாப்பிட்டு நல்லா இருந்தனால மறுபடியும் பல்க் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இவங்க ரெண்டு கிலோ ஆர்டர் கொடுத்துருக்காங்க. வாயில் வச்ச உடனே கரையணும் அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான சாக்லேட்லாம் நேற்று போய் தாங்க சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவங்க எப்படி கேட்டாங்களோ அதே மாதிரியே செஞ்சு ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து ஓவனில் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ரெண்டாவது பேட்ச் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பவர் கட் ஆகிடுச்சு. நான் ஓவன்லேருந்து அதை எடுத்துகிட்டு ஒரு பெரிய அண்டால தாங்க பேக் பண்ணி எடுத்திருந்தேன். இந்த பெரிய பாத்திரத்தில் வச்சு பேக் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சியாக வந்திருந்தது. அவங்க எப்படி கேட்டாங்களோ அதே மாதிரியே செஞ்சு கொரியர் போட்டாச்சுங்க. அடுத்ததாக நேற்று சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு வரும்போதே இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை ஜாமான்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். விலைவாசிலாம் நாளுக்கு நாள் போக போக ரொம்ப அதிகமாகவே தாங்க இருக்குது. எப்போவுமே நான் நான்வெஜ் சமைக்கும் போது தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவேன், கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக. தேங்காய் எண்ணெயில் பார்த்தீங்கன்னா நிறைய உடம்புக்கு தேவையான சத்துக்களும் இருக்குது. ஆனால் விலை தான் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஏற்கனவே இருக்கிற விலையை விட டபுள் மடங்கு அதிகமாகிடுச்சுங்க. ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று வாங்கிட்டு வந்து அந்த ஜாமான்லாம் எடுத்து வைக்கல. இன்றைக்கி எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சாச்சுங்க.